அன்புறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் திருப்பதி. மீண்டும் Thiru's Cooking World ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினம் நான் உங்களுக்கு செய்து காட்டப்போவது மரவள்ளி கிழங்கு சொதி. சொதி என்று சொன்னாலே மட்டக்களப்பு மாவட்டம் தான் ஞாபகத்துக்கு வரும். அந்த அளவுக்கு மட்டக்களப்பு மாவட்டத்தில் சொதிக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கின்றது. எத்தனை கறிகள் சமைத்தாலும் இறுதியாக ஒரு சொதி சேர்த்து சாப்பிடுவது அங்கு பழக்கமாகவே இருக்கின்றது. அந்த வகையில் இன்றைய தினம் நான் செய்து காட்டப்போவது மரவள்ளி கிழங்கு சொதி. மரவள்ளி கிழங்கு சொதி என்னும் போது அது மட்டக்களப்பின் ஸ்பெஷல் என்று கூட சொல்லலாம். இந்த ஸ்பெஷலான சொதியை எப்படி செய்கிறது என்பதை உங்களுக்கு நான் தெளிவாக காட்ட போகிறேன். முதல்ல நான் மரவள்ளி கிழங்கின் தோலை சீவித்து வெட்டி எடுத்துக்கொள்கிறேன். மரவள்ளி கிழங்கு சொதிக்கு வெட்டும்போது ஆக சிறு சிறு துண்டுகளாக வெட்ட தேவையில்லை, கொஞ்சம் பெரிய துண்டுகளாக வெட்டி எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த அளவு துண்டுகளாக வெட்டி எடுத்தால் நல்லது. மரவள்ளி கிழங்கு சொதி வைக்கும்போது கருவாடு அல்லது மாசி கருவாடு சேர்த்து கூட வைக்கலாம். அதிலும் ஆட்டெலும்பு சேர்த்து வைக்கும்போது மிகவும் டேஸ்டாக இருக்கும். ஆட்டிறைச்சி கறி சமைக்கும்போது எலும்பு போட்டு மரவள்ளி கிழங்கு வைக்கிறது வழமையாகவே மட்டக்களப்பு மாவட்டத்தில் அது ஒரு பிரபலியமான சாப்பாடாகவே இருக்கின்றது. இப்போ நான் மரவள்ளி கிழங்கை கழுவி எடுத்துக்கொள்கிறேன். இதற்கு நான் எடுத்திருக்கிறது ஒரு பாதி தேங்காய், ரெண்டு பெரிய வெங்காயம், ஆக பெரிய வெங்காயம் இல்லை, ஓரளவு சின்ன வெங்காயம் இரண்டு எடுத்திருக்கேன். நாலு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். முதல்ல நான் பச்சை மிளகாயைத்தான் கிழங்கோட சேர்த்து அவிய விட போகிறேன். வெங்காயத்தை இப்போ சேர்த்து கொள்ளக்கூடாது, வெங்காயத்தை கொஞ்சம் லேட்டாக தான் சொதியில் சேர்த்து கொள்ள வேண்டும். இது வந்து நான் எடுத்திருக்கிறது தாளித்து போடுறதுக்கும் மற்றது சொதியில் சேர்த்து கொள்றதுக்கும் தான் ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கிறேன். அதாவது இந்த கைக்குள்ளே கொத்தக்கூடிய மாதிரி ஓரளவு சின்ன வெங்காயம் தான். ஆக பெரிய வெங்காயம் என்று சொன்னால் ஒன்றெடுத்தாலே போதும். இப்போ நான் தேங்காயை திருவி எடுத்துட்டேன். இதை தண்ணீர் விட்டு நன்றாக பிழிஞ்சி தலைப்பாலை எடுத்து வைக்க போகிறேன். மரவள்ளி கிழங்கு சொதி வைக்கும்போது மாங்காய் போட்டு வச்சால் அது தனி சுவையாக இருக்கும். ஆனால் இன்று எனக்கு மாங்காய் கிடைக்கவில்லை. நான் வந்து தேசி புளி தான் சேர்த்து கொள்ள போகிறேன். தேங்காய் பூவை நன்றாக கசக்கி பிழிஞ்சி தலைப்பாலை எடுத்து வச்சுட்டு மற்ற தண்ணி பாலை கிழங்குடன் சேர்த்து கொள்ள போகிறேன். எந்த அளவுக்கு சொதி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணீர் விட்டு தேங்காயை பிழிந்தெடுத்து கொள்ளவும்.
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ நான் இதை மூடித்து முதல்ல அவிய விட போகிறேன். கொதி எழும்பி வரக்குள்ளேயே நாங்கள் கரண்டியால் கலக்கி விட வேண்டும். ஏன்னு சொன்னால் தேங்காய் பால் வந்து திரண்டால் சொதி வந்து பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்காது. இப்போ நான் கிழங்கு அவிஞ்சு தாண்டு பார்க்குறேன். இப்போ கிழங்கு அவிஞ்சித்து இப்போ தான் நான் வந்து வெங்காயத்தை சேர்த்து கொள்ள போகிறேன். நல்லா கசக்கி போட வேண்டும். இப்போ கறிவேப்பிலையும் சேர்த்துக்கொள்கிறேன். அதோட தலைப்பாலையும் சேர்த்து கொள்ள போகிறேன். தலைப்பால் சேர்த்ததும் மூடி அவிய விட தேவையில்லை. இனி வந்து நாங்கள் கை விடாது சொதியை ஆற்றி கொண்டே இருக்க வேண்டும். அப்போ தான் பால் வந்து திரளாமல் கொதிச்சு கொண்டிருக்கும். தேங்காய் பால் மணம் மாறும் வரைக்கும் கொஞ்ச நேரம் இந்த மாதிரி செய்து கொண்டிருக்க வேண்டும். அப்போ தான் சொதி மிகவும் டேஸ்டாக இருக்கும். இப்போ வந்து நான் அடுப்பிலிருந்து இறக்கி வச்சுட்டேன். இனி நான் தாளித்து போட போகிறேன். அதுக்கு அடுப்பில் சட்டியை காய விட்டு ஒரு தேக்கரண்டி சின்ன சீரகமும் ஒரு தேக்கரண்டி கடுகும் சேர்த்து வறுத்தெடுத்து கொள்கிறேன். வறுக்கும்போது எரிய விடக்கூடாது. இந்த மாதிரி கடுகு படபடன்ட்டு பொரியும் போதே நாங்கள் இறக்கி எடுக்க வேண்டும். அதே நேரம் சீரகமும் கொஞ்சம் வறுபட்டு வர வேண்டும். இந்த பதம் வந்ததும் இறக்கி கொள்ளலாம். ஒரு சட்டியில் வெங்காயத்தையும் கறிவேப்பிலையும் போட்டு எண்ணெய் ஊற்றாமல் தண்ணி வற்றும் வரைக்கும் வறுத்தெடுத்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி தண்ணீர் வற்றி வந்ததும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கொள்ளலாம். எண்ணெய் சேர்த்து அடுப்பை நன்றாக குறைச்சி வச்சு மெதுவாக வதக்கி எடுக்க வேண்டும். வெங்காயத்தை எரிய விடக்கூடாது.
வெங்காயம் நன்றாக வதங்கிய பின் தான் கடுகு சீரகத்தை சேர்த்து கொள்ள வேண்டும். வறுத்து வச்சிருக்கிற கடுகையும் சீரகத்தையும் சின்ன உரலில் போட்டு அரைச்செடுக்க போகிறேன். ஆக பவுடர் மாயி அரைக்கக்கூடாது, கொஞ்சம் அரைச்சால் போதும். கடுகு அரைவட்டால் போதும். சீரகம் கொஞ்சம் துண்டு துண்டுகளாக கிடந்தாலே நன்றாக இருக்கும். இந்த பதத்துக்கு அரைச்செடுத்து கொள்ளுங்க. வெங்காயமும் கறிவேப்பிலையும் வதங்கி கொண்டிருக்கும் அந்த சட்டிக்குள்ளே இதை நான் சேர்த்து கொள்ள போகிறேன். வெங்காயம் நன்றாக வதங்கிட்டு இனி கடுகையும் சீரகத்தையும் சேர்த்து கொள்ளலாம். கடுகு சீரகம் சேர்த்தவுடன் உடனடியாக அடுப்பை விட்டு இறக்கி கொள்ள வேண்டும். ஏனென்றால் எரிஞ்சு போயிடும். இப்போ தாளித்த கடுகு சீரகத்தை சொதியுடன் சேர்த்து கொள்கிறேன். கிழங்கு சொதிக்கு மாங்காய் போட்டு சொதி வச்சால் மிகவும் டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கு எனக்கு மாங்காய் கிடைக்கவில்லை, அதால் நான் தேசி புளி தான் சேர்த்து கொள்ள போகிறேன். நீங்கள் வைக்கும்போது உங்களுக்கு மாங்காய் கிடைச்சிக்கன்னு சொன்னால் கிழங்கு அவிய வைக்கும்போதே மாங்காய் சேர்த்து அவிய விடுங்க, மிகவும் டேஸ்டாக இருக்கும். சொதி ரெடி ஆயிட்டு இனி வெள்ளிக்கிழமைக்கு எத்தனை கறிகள் சமைச்சாலும் இந்த சொதியை விட்டு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ நான் தேசி புளி கொஞ்சம் சேர்த்துக்கொள்கிறேன். மிகவும் டேஸ்டாக இருக்கும். இந்த முறையில் நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய சொதிகள் செய்து காட்டுறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன். நீங்கள் ரெடின்னு சொன்னால் உங்கள் ஆதரவு எனக்கு வேண்டும். நன்றி, வணக்கம்.